Astro Tamizha அன்பு நேயர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஜோதிட ரீதியாகவும் சரி, ஆன்மீக ரீதியாகவும் சரி நிறைய பதிவுகள், நிறைய அஸ்ட்ராலஜர்ஸ் வந்து நம்ம சேனலுக்கு வந்திருக்காங்க. இன்னைக்கு அந்த வகையில் நியூமராலஜி பற்றியும் ஜெமாலஜி பற்றியும் நிறைய விஷயங்கள் பேசுறதுக்காக நம்ம கூட சிறப்பு விருந்தினர் இருக்கிறாங்க. Gemmologist and scientific numerologist Thiru A K Balasubramaniam அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்மா, வாழ்க வளமுடன். Astro Tamizha நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இன்னைக்கு வந்து நியூமராலஜி ரிலேட்டடாக வந்து நிறைய கொஷின்ஸ் இருக்கு. அதுக்கு வந்து நீங்க நம்ம நேயர்களுக்கு வந்து விடை சொல்லணும். ஸோ நியூமராலஜி அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா வந்து ஒரு நம்பர் வந்து ஒரு ஒருத்தரோட வாழ்க்கையில வந்து மாற்றங்கள் ஏற்படுத்துமா அப்படின்னு கேட்டால் நியூமராலஜி படி மாற்றம் ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்றீங்க இல்லைங்களா? ஸோ நியூமராலஜி படி பார்த்தீங்கன்னா ஒரு ஒருத்தரோட வாழ்க்கையில வந்து நம்பர்ஸ் வந்து எப்படி அவங்கள வந்து ஆட்சி பண்ணுது சார்?
அதாவது எப்படின்னா, ஃபஸ்ட்டு நம்ம நியூமராலஜிங்கிறது எண்கணிதம் அப்படிங்கிறது எண்களுக்கு எப்படி இந்த பவர் வந்ததுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். கிரகங்கள் ஒன்பது அப்படிங்கிற போது இந்த கிரகங்கள் தான் நம்ம மனித வாழ்க்கையில் ஆட்சி செலுத்துது. மனித வாழ்க்கையை ஆட்சி செலுத்துறது நம்ம எப்போ பார்த்தாலும் நம்ம என்ன பண்ணுறோன்னா, ஏதாவது ஒரு ப்ராப்ளம்ஸோ அல்லது அடுத்த கட்டத்துக்கு வாழ்க்கையை நகர்த்தும் திட்டமிடும் போதோ ஒரு ஜோதிடரை போய் நம்ம பார்க்கும்போது அவங்க கிரகத்தை தான் பார்த்து இது பண்ணுறாங்க. கிரக அதிர்வுகள் எந்த இது மூலமாக வேலை செய்யுது அப்படின்னா, கிரகமே வந்து நேரடியாக வேலை செய்யாது. இப்போ சனியோடைய ஆதிக்கம் இருக்குன்னு வைங்களேன், ஒருத்தர் வந்து சனியே வந்து நம்ம கதவை தட்ட மாட்டார். ஆனால் அவர் வந்து எப்படி கதவை தட்டுவார்னா எட்டு எண் மூலமாக தான் வந்து கதவை தட்டுவார். பிரதியிட்டு அந்த எண்கள் மூலமாக தான் வந்து பிரதியிட்டு நம்ம வந்து அந்த எண்கள் பிரதியிடுறது. அதாவது எப்படின்னு கேட்டிங்கனாக்க, நமக்கு ஆதார் நம்பர்லேயோ அல்லது மொபைல் நம்பர்லேயோ அல்லது வீட்டில் வர்ற ஏதோ ஒரு நம்பர் மூலமாக தான் அந்த கிரக அதிர்வுகள் நம்மள்கிட்ட வந்து வேலை செய்ய ஆரம்பிக்கும். இந்த கிரகங்கள் இருக்கு இல்லையா, இந்த கிரகங்கள் ஒன்பதுங்கிற மாதிரி எண்களும் ஒன்பது இந்த மாதிரி இருக்குது. ஸோ ஒன்றாம் நம்பர்னால் சூரியன், ரெண்டாம் நம்பர்னால் சந்திரனுங்கிறது எல்லாருக்குமே ஓரளவுக்கு தெரியும். கடைசியாக வந்து எட்டாம் நம்பருங்கிறது சனியினுடைய ஆதிக்கம், ஒன்பதுங்கிறது செவ்வாயுடைய ஆதிக்கோட இது நிறைவை நிறைவடைஞ்சிருது. ஸோ இந்த ஒன்பது எண்களும் ஒன்பது கிரகத்துடைய அதிர்வுகளை வந்து எடுத்துகிட்டு வர்றதுனால அவர் ஒன்றொன்றுமே தனிப்பட்ட முறையில் ஒரு பவர்ஃபுல்லாக இருக்கும். ஒவ்வொரு எண்ணுக்குமே பாசிட்டிவ் சைடு இருக்கும், நெகட்டிவ் சைடு இருக்கும். அதே மாதிரி அந்த எண்களில் பிறந்தவங்களுக்கும் பாசிட்டிவ் சைடு இருக்கும், நெகட்டிவ் சைடு இருக்கும். இஷ்டப்பட்டு செய்கிறது கஷ்டப்பட்டு செய்கிறதுன்னு சொல்லி ஒரு வசனம் கூட இருக்குது இல்லைங்களா. சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னாக்க அவங்க வந்து ரொம்ப ஈஸியாக செஞ்சுட்டு போயிடுவாங்க, மற்ற எண்காரர்கள் அதில் திணறுவாங்க. அதனால ஒரு ஒரு எண்காரர்களுக்கும் என்னென்ன வந்து பலம், எது எது பலவீனம், எங்கே ப்ளே பண்ணலாம், எங்கே வந்து ப்ளே பண்ணக்கூடாதுங்கிறத நல்லா தெரிஞ்சுக்கிட்டு, ஸோ அதற்கு ஏற்ற மாதிரி வாழ்க்கையை ஃபோக்கஸ் பண்ணுறதுக்கு அறிவியல் ரீதியாக நான் சொல்கிறது என்னென்னு கேட்டிங்கனாக்க, கிரகம்னா நீங்கள் ஏகப்பட்ட காம்பினேஷன்ஸ் கான்ட்ரிபியூஷன்ஸ் எல்லாம் சொல்லுவாங்க, அது அப்படின்னு ஜோதிடருக்கு ஜோதிடருமே மாறுபடும். ஆனால் எண்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கனாக்க எண்கள்னால் ஒரே ஒரே நம்பர்னால் ஒன்று தான், அதுக்குண்டான கேரக்டர் ஒன்று தான், ஸ்ட்ரைட்டாக வந்துடும் அது உங்களுக்கு. ஸோ அதன் மூலமாக நம்ம வரும்போது நீங்கள் ஈஸியாக நம்ம வந்து எளிமையாக நம்ம வாழ்க்கையில் வாழ்வியலில் இயல்பாக கொண்டுட்டு வர்றதுக்கு எளிதாக இருக்கிறதுனால நியூமராலஜிங்கிறத நம்ம எடுத்துக்கலாமா.
ரொம்ப சிறப்பு சார். இப்போ நியூமராலஜி அப்படின்னு ஒரு விஷயம் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த நியூமராலஜி வந்து பிரபஞ்சத்தோட எப்படி கனெக்ஷன்ல இருக்கு சார்?
அதாவது எப்படின்னாமா, ஃபஸ்ட்டு வந்து இந்த எண்ணு வந்து ஆரம்பிக்கும் போது எல்லோரும் ஒன்றாம் நம்பரில் ஆரம்பிப்பாங்க. ஆக்சுவலாக அது வந்து ஜீரோவில் தான் ஆரம்பிக்குது. இந்த ஜீரோவை கண்டுபிடிச்சது யார் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, நம் நாட்டு அறிஞரான ஆரியபட்டா தான் கண்டுபிடிச்சது. அவர் வந்து ஜீரோவிலேருந்து தான் உங்களுக்கு சுழற்சி, அந்த சுழற்சிங்கிறது எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கனாக்க, அது வந்து சுழற்சிங்கிறது ஒரு பூஜ்ஜியம் அப்படிங்கிறது ஆரம்பத்தை குறிக்கிறது. ஆரம்பம் எங்கே இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா அது வந்து ஒரு ராகுவோட எண். அது மறைமுகமாக பார்த்தா ராகுவோட எண் வந்து நாலாம் நம்பராக இருந்தாலும் கூட ராகுவோட ஒரு தன்மையை கொண்டது தான் இந்த ஜீரோங்கிறது. இந்த ஜீரோவில் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா அது யார் கையில் இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கனாக்க ராகுவின் சின்னமான ராகுவின் குறியீடான விநாயகர் கையில் நீங்கள் இருக்கிறத பார்க்கலாம். மோதக வடிவத்தில் இருக்கும். அந்த மோதக வடிவங்கிறது ஜீரோ வடிவத்தில் இருக்கும். அதற்குள்ளே இருக்கிறதுடைய அமைப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா பூரணம்னு சொல்லுவாங்க. பூரணம் வெற்றிடத்துக்குள்ளே இருக்குது. இப்போ வந்து பூரணத்துலேருந்து தான் எல்லாமே ஸ்டார்ட் ஆகுது. ஸோ விநாயகரோட வடிவம், இதனுடைய வடிவத்தில் அடுத்த எண்டு கடைசி எண்டுன்னு கேட்டிங்கனாக்க இன்ஃபினிட்டின்னு சொல்லுவாங்க. அந்த இன்ஃபினிட்டி, காட் ஆஃப் இன்ஃபினிட்டின்னு சொல்கிறது யாருன்னு கேட்டிங்கனாக்கா ஆஞ்சநேயரை தான் சொல்லுவாங்க. அவருடைய வாலில் வந்து அந்த இன்ஃபினிட்டி சிம்பிளை நீங்கள் பார்க்கலாம் மணி வடிவத்தில். ஸோ பிரபஞ்சத்தில் இது எப்படின்னா ஜீரோ டு இன்ஃபினிட்டி அப்படிங்கிற ஒரு பிரப பெரிய ஒரு வடிவத்தில் தான் இந்த எண்கள் வந்து கனெக்ட் ஆகிருக்கு, கண்டென்ட் ஆகிருக்கு.
இப்போ வந்து நியூமராலஜி அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒன் டு நைன் அப்படி தான் வந்து சொல்கிறாங்க. ஜீரோ பற்றி வந்து யாருமே சொன்னது கிடையாது.
ஆமாம்,
ஸோ ஜீரோக்கு ஏதாவது சுவாரஸ்யமாக இருக்கா சார் நியூமராலஜியில்?
ஜீரோவை பொறுத்த வரைக்குமா யூனிவர்ஸுங்கிறதே ஜீரோவில் வந்துடுது. உங்களுக்கு எங்கே நீங்கள் ஸ்டார்ட் பண்ணாலும் இந்த ஜீரோவில் வந்துடும். இந்த ஜீரோவோட ஒரு சுழற்சி நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னாக்க ஆரம்பம் வந்து ஜீரோ சொல்கிறோம், அப்புறம் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறுன்னு ஒரு ஒம்பது வரைக்கும் போயிட்டு மறுபடியும் பத்துன்னு வரும்போது இந்த பத்துக்குண்டான இது என்னன்னு கேட்டிங்கனாக்க ஒரு சுழற்சி நிறைவு. பத்துங்கிறது ஒரு எண்ணினுடைய சுழற்சி, எண்கள் வரிசையினுடைய சுழற்சி, ஒரு சுழற்சி முடிவடைஞ்சிருக்கு, நிறைவடைஞ்சிருக்கு தான் ஒன்று ஜீரோன்னு சொல்லக்கூடியது. இதே நீங்கள் ஜீரோவை வந்து நீங்கள் எப்படியெல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கனாக்க இந்த ஒன்று ஜீரோ அப்படின்னு போடும்போது தசமின்னு சொல்லக்கூடியது, அது வந்து தசமியில் வரும். அது இந்த தசமி அப்படிங்கிறது என்னன்னு கேட்டிங்கனாக்க பணமுடை இல்லாத ஒரு எண் அது. இந்த ஜீரோவை நீங்கள் யூஸ் பண்ணுற விதத்தில் பண்ணிங்கனாக்க நம்ம வாழ்வியலில் அதை நம்ம நல்லபடியாக யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஒன்று பக்கத்தில் ஜீரோ வந்துச்சுன்னு வைங்களேன், பணமுடை இல்லாத தேதி, பணமுடை இல்லாத எண், அந்த தேதியில் பிறக்கிறவங்களுக்கு பணமுடை இருக்காது. அதே மாதிரி அந்த நாட்களில் தங்கம் வாங்குறது சிறப்பு. பத்தாம் தேதி இப்போ தங்க பொருளாக தங்கமாகவே வாங்குறது சிறப்பு.
பொருளாக வந்து சேமிப்பு.
தேதி மாத வருட கூட்டி எண் மட்டும் பார்த்துக்கணும், எட்டு இல்லாமல் பார்த்துக்கணும், அஞ்சு இருந்தால் சிறப்பு. ஸோ அந்த மாதிரி நாளில் சிறப்பாக இருக்கும். இன்னொன்று நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க நிறைவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூற்றி எட்டுன்னு சொல்லுவாங்க. நூற்றி எட்டில் பார்த்தீங்கன்னாக்க என்னுடைய ஆரம்பமான ஒன்று, கடைசியில் வந்து எட்டு, நடுவில் அந்த ஜீரோ வந்து கேப்சர் ஆகிருக்கும். ஸோ ஜீரோவை நம்ம வந்து நம்மளுடைய கண்ட்ரோலில் கொண்டுட்டு வர்றது தான் அந்த நூற்றி எட்டு மந்திரங்கள் உபயோகம் உப இது உச்சாடனம் பண்ணுறது. அதே மாதிரி நூற்றி எட்டு நிறைவு பண்ணுறது. அப்படி நிறைவு நிறைவு என்னென்னா ஒன்பதை தான் குறிக்குது. அந்த நூற்றி எட்டு ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
இப்போ ஜீரோ பற்றி சொன்னீங்க. இன்ஃபினிட்டி அப்படின்னு எடுத்துக்கிட்டும் போது இன்ஃபினிட்டியோட சிம்பிள் வந்து எயிட் மாதிரி தான் இருக்கு. ஸோ எயிட்டுக்கு உண்டான வந்து அதிசயம் ஏதாச்சும் இருக்கா சார்?
இருக்குது, நிச்சயமாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு அனலமான ஒரு கான்செப்ட் இருக்குது. அனலமானா என்னென்னு கேட்டிங்கனாக்க சூரியனுடைய ஓட்டம் இருக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னாக்க சூரியன் வந்து ஒரே கிழக்கு திசையில் உதிக்கிறது இல்லை. இது எப்படி உதிக்கும் அப்படின்னு கேட்டிங்கனாக்க சித்திரை மாதம் ஒரு இடத்துல உதிக்கும், ஆறு மாதம் கழித்து இங்கே நடுவில் வரும், மறுபடியும் ஆறு மாதம் இங்கே போகும், மறுபடியும் திருப்பி வந்து நடுவில் நிற்கும். ஸோ இதனுடைய வடிவத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா அனலமான்னு சொல்லிட்டு நம்ம நெட்டில் அடித்து பார்த்தீங்கன்னாக்க அதனுடைய வடிவம் வந்து ஒரு எட்டு வடிவத்தில் வந்துடும். அந்த எட்டு வடிவம் வந்து அதுதான் இன்ஃபினிட்டின்னு நம்ம சொல்லக்கூடியது. இயற்கை நிகழ்வு தான். அந்த வடிவத்தை தான் நம்ம அப்படி யூஸ் பண்ணுறோம் எப்பயுமே. அப்படி நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க இயற்கையில் நடக்கிற ஒரு வடிவத்தை தான் நம்ம வந்து அதை கொண்டுட்டு வந்து அந்த சிம்பிளை தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். அந்த இன்ஃபினிட்டி சிம்பிள் ரொம்ப பவர்ஃபுல்லானது. அதனுடைய ஆற்றல் வந்து மிக அளவிட முடியாத ஒரு ஆற்றல் உடையது. ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது இந்த இன்ஃபினிட்டிங்கிறது இயற்கை நிகழ்வாக இருக்கிறதுனால தான் அந்த எட்டை நம்ம வந்து நம்ம கொண்டுட்டு வர்றோம்.
இப்போ எட்டுக்கு உண்டான குணாதிசயம் ஏதாச்சும் இருக்கா சார்?
எட்டாம் நம்பருக்கு ஏகப்பட்ட குணாதிசயம் இருக்குது. என்னன்னு கேட்டிங்கனாக்க, ஒன்று எண்ணில் ஆரம்பித்து நம்ம சொல்லிட்டு வர்றோம் இல்லைங்களா? இயற்கையிலேயே முத முதல்ல தோன்றினவங்க என் ஒன்றாம் நம்பர்காரங்க. ஒன்றாம் நம்பர்காரங்களுடைய கேரக்டர் எப்படி இருக்குன்னா, ஒரு இயற்கையிலேயே ஒரு மனிதன் தோன்றுனான்னா புதுசாக அவனுடைய கேரக்டர் எப்படி இருக்குமோ அப்படி தான் இருப்பாங்க. எப்படின்னு கேட்டிங்கனாக்க, கள்ளங்கபடம் இல்லாமல் இருப்பான். ஃபஸ்ட்டு பிறந்தவங்க எந்த விதமான கள்ளங்கபடம் இல்லாமல் இருப்பாங்க. இயற்கை வைத்தியத்தை விரும்புவாங்க. எல்லா விதத்தையும் கவனமாக கற்றுக்கொள்ளணும்னு ஆர்வமாக இருப்பாங்க. இந்த மாதிரி விஷயங்களை ஒன்றாம் நம்பர்காரங்கள்லாம் சிறப்பாக இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து கர்மா இருக்காது. இயற்கையிலேயே முதன் முதல்ல தோன்றினதுனால கர்மா இருக்காது. ஸோ கர்மா இல்லாததுனால அந்த கர்மா எப்படி கேரி ஓவர் ஆகுதுன்னா, வாதம், பித்தம், கபம்னு மூன்று விதமான விஷயங்கள் இருக்குது. இந்த பித்தத்தின் மூலமாக தான் அது வந்து கேரி ஓவர் ஆகும். ஒன்றாம் நம்பர்காரங்களுக்கு முத முதல்ல பிறந்தாங்கிறதுக்கு ப்ரூஃப் என்னன்னா, அவங்க பித்தத்து குறைவாக இருக்கும், பித்தமே இருக்காது. அதே நீங்கள் அதுக்கு ஆப்போசிட்டு, சூரியனுக்கு ஆப்போசிட் சனி, அவர் வந்து எதிரி, பெரிய எதிரி. அது எப்படி சொல்கிறோன்னாக்கா, ஒவ்வொரு எண்லையும் கேரி ஓவர் கேரி ஓவர் ஆகி ரெண்டாம் தேதி பிறந்து மூணாம் தேதி பிறந்து இப்படி கேரி ஓவர் ஆகி எட்டாம் நம்பரில் பிறக்கும்போது பழைய கர்மாக்களெல்லாம் அந்த பித்தத்தின் வடிவத்தில் சேர்ந்துருக்கிறதுனால எட்டாம் நம்பர்காரங்களுக்கு எட்டு பதினேழு இருபத்தாறில் பிறக்கிறவங்க எல்லாருக்குமே நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா பித்தம் அதிகமாக இருக்கும் உடம்புல. உடம்புல பித்தமாக இருக்கிறதுனால என்ன பிரச்சனைன்னு கேட்டிங்கன்னா, வயிற்று வலி இருக்கும் அவங்களுக்கு. இந்த பித்தத்தை நீக்கிறதுக்கு ஒரே ஒரு தீர்வு என்னன்னு கேட்டிங்கனாக்க, உலகத்திலேயே வந்து ஒரு அருமருந்தாக இருக்கக்கூடியது பெரிய ருணரோக சத்ரு கர்மா வந்து தாக்கிக்கிட்டு இருக்குது. ஒரு பெரியவரை போய் வழிபாடு பண்ணுறோம், என்கிட்ட ஒன்றுமே இல்லை, நீங்கள் எனக்கு ஒரு தீர்வு காமிங்க அப்படின்னு காமிக்கும்போது அவங்க ஒரு பழத்தை கொடுப்பாங்க. அந்த பழம் தான் எலுமிச்சம்பழம். இந்த எலுமிச்சம்பழத்துக்கு கர்மாவை தீர்க்கக்கூடிய பவர் இருக்குது. உலகத்திலேயே வந்து பித்தத்தை தணிக்கக்கூடிய பொருளும் அதுதான். ஸோ அதனால் என்ன சொல்கிறேன்னு கேட்டிங்கனாக்க, ஒன்றுமே நம்ம முடியலை அப்படிங்கிற போது லெமன் வாட்டர் வித்தவுட் சுகர், கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணி சேர்த்துக்கிட்டிங்கனாக்கா இந்த கர்மாக்கள்லேருந்து தப்பிக்கலாம், ஏழரை சனி காலங்கள்லேருந்து தப்பிக்கலாம். அதே மாதிரி சனியினுடைய பெயர்ச்சி இப்போ வரப்போகுது. ஸோ மோசமான ராசியினரும் அந்த மாதிரி வந்து உபாயத்தை வந்து கை கொள்ளலாம், அவங்களுக்கு நல்லது நடக்கும். அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னாமா, சனிக்குரியது வந்து தெய்வம் வந்து ஏழுமலையான், திருப்பதி ஏழுமலையான் தான் நம்ம சொல்கிறோம். அங்கே போய் முடியிறக்கிறது ரொம்ப விசேஷமாக இருக்குது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கனாக்க, எட்டாம் நம்பருக்கு உண்டான சக்கரம், சனிக்குரிய சக்கரம் எங்கே இருக்குதுன்னு கேட்டிங்கனாக்கா இங்கே இருக்குது, சகசிராரத்தில் இருக்குது. ஸோ அதை நம்ம என்ன பண்ணணும்னு கேட்டிங்கனாக்க, அந்த முடியை இறக்குறதன் மூலமாக அந்த சக்கரத்தை ஆக்டிவேட் பண்ணுறாங்க.
அந்த ரேசர் பண்ணும்போது உங்களுக்கு அந்த இடம் ஆக்டிவேஷன் ஆகிறதுனால, அதுவும் குறிப்பிட்ட அந்த இடத்துல பண்ணும்போது உங்களுடைய கர்ம பலன்கள் நீங்குது. இன்னும் கூடுதலான ஒரு விவரம் சொல்கிறேன் பாருங்களேன். வந்து பார்த்தீங்கன்னாக்க மற்ற காலங்களை காட்டும் ஏழரை சனி காலங்கள், அஷ்டம சனி காலங்களில் ஒருத்தருக்கு முடி படியவே படியாது. முடி வந்து படியாமல் குத்திக்கிட்டு இருக்கும். என்னென்னு கேட்டிங்கன்னா உயிர்ப்பு சக்தியை வெளியில் விட்டுக்கிட்டு இருக்கோம். உடலில் இருக்கிற உயிர்ப்பு சக்தியை வெளியில் போக வச்சு நம்ம உடல் உபாதையை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கோம். ஸோ அந்த மாதிரி ம உண்டான காலகட்டத்தில் திருப்பதி போய் அந்த முடி இறக்கிட்டு வரும்போது ஒரு நல்ல பலன்கள் கிடைக்குதுமா.
ரொம்ப சிறப்பு சார். இப்போ அன்றாட வாழ்க்கையில வந்து நம்ம நிறைய நம்பர்ஸை வந்து சந்திக்கிறோம். காலைல எந்திரிச்சதுலேருந்து நைட் வரைக்குமே வந்து நிறைய நம்பர்ஸ் வந்து நம்ம உபயோகம் பண்றோம்.
ஆமாம், இன்றைக்கு அறிவியல் யுகத்தில் எண்கள் மயம்தான்.
ஆ இப்போ இந்த நம்பர்ஸை வந்து இப்போ நிறைய எக்கச்சக்கமாக எக்ஸாம்பிள் சொல்லிகிட்டே போகலாம். இப்போ குழந்தைங்க வந்து எக்ஸாம்ஸ் போகிறாங்க அப்படின்னா ஹால் டிக்கெட் நம்பராக இருக்கட்டும், நம்ம யூஸ் பண்ணுற ஃபோன் நம்பராக இருக்கட்டும், இல்லை நம்ம யூஸ் பண்ணுற வெஹிக்கல்ஸோட நம்பர்ஸாக இருக்கட்டும், இல்லை நம்ம வசிக்கிற வீட்டோட நம்பர், இந்த மாதிரி நிறைய நம்பர்ஸ் வந்து அந்த மாதிரி நம்பர்ஸ் வந்து எவால்வ் ஆகிட்டே இருக்கு.
ஐடி நம்பர்னே வந்துருச்சு இப்போ. உங்கள்
ஸோ இப்படி இருக்கும்போது இப்போ ஒருத்தரோட வாழ்க்கையில வந்து நம்பர்ஸ் வந்து இப்போ சக்ஸஸ்க்கு கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னா நம்பர்ஸை வந்து நம்ம எப்படி பயன்படுத்திக்கணும்?
ஒரு ஒரு எண்ணுக்குமே ஒரு வந்து அதிர்ஷ்டகரமான எண்கள்னு இருக்குமா, பர்பஸ்ன்னு இருக்குது. அதாவது எப்படின்னா ஒன்றாம் தேதி பிறந்தவங்களுக்கு எது வந்து அவங்களுக்கு ஏற்றது அப்படின்னு நம்ம பார்க்கணும். இப்போ ஒன்றாம் நம்பர்காரங்க இயற்கையிலேயே இஷ்டத்தோடு செய்யக்கூடிய, கஷ்டப்படாமல் செய்யக்கூடிய வேலை எது அப்படின்னு கேட்டிங்கனாக்க அரசு தொடர்பான, அரசியல் தொடர்பான, இயற்கை வைத்தியம் சம்மந்தப்பட்ட, உலக பிரயாணங்கள் சம்மந்தப்பட்ட, டிராவல்ஸ் சம்மந்தப்பட்ட இந்த மாதிரி விஷயங்களில் அவங்க வந்து ரொம்ப ஈஸியாக செஞ்சுருவாங்க. ரொம்ப எளிதாக அவங்களுக்கு கைவர கைவர பெறும். அதே மாதிரி அவங்க அதிர்ஷ்டசாலியாகவும் இருப்பாங்க. ஸோ அவங்க என்ன பண்ணணும்னு கேட்டிங்கனாக்க யூபிஎஸ்சி சர்வீஸ் எழுதுறது, எக்ஸாம்ஸ் எழுதுறது, இந்த மாதிரி எக்ஸாம்ஸஸ் வந்து பேங்க் எக்ஸாம்ஸ் எழுதுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவங்க கான்சன்ட்ரேட் பண்ணணும். இந்த மாதிரி கான்சன்ட்ரேட் பண்ணும்போது அவங்களுக்கு இயல்பாகவே நல்லா வந்துடும். ஒரு குறிப்பான விஷயம் வந்து ஒன்று இருக்குமா, எப்படின்னு கேட்டிங்கனாக்கா ஒன்றாம் தேதி பிறக்கிறவங்க எல்லாருமே ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. எந்த எண்களில் பிறக்கிறவங்களும் ஒரே மாதிரி இருப்பாங்க. நான் எதை குறிப்பிட்றேன்னு கேட்டிங்கன்னா புறத்தோற்றத்தை குறிப்பிட்றேன். அது என்னென்னு கேட்டிங்கனாக்கா உயரம் குள்ளம்னு ஒன்று இருக்குது, நிறம் சிகப்பு கருப்புன்னு இருக்குது, முடி அதிகமாக இருக்கிறது இருக்குது, குறைவாக இருக்கிறது ஒன்று, ஒல்லியாக இருக்கிறது ஒன்று, குண்டாக இருக்கிறது ஒன்று. ஸோ இந்த நாலு விதமான விஷயங்கள் வந்து உயிர்ப்பு சக்தியை குறிக்கிது. இந்த உயிர்ப்பு சக்தின்னு நான் எதை குறிப்பிட்றேன்னு கேட்டிங்கனாக்க, நீங்கள் பிறக்கும்போது நம்மளுடைய தந்தை இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய பேருடைய முதல் எழுத்து தலையெழுத்தாக வரும். ஸோ ஆரம்ப எழுத்து அந்த எழுத்து வரும்போதே நீங்கள் பிறந்த தேதிக்கு ஏற்ற மாதிரி அந்த பேர் பிறந்த அந்த எழுத்து உங்களுக்கு சிறப்பாக இல்லைன்னா, இருந்ததுனாக்க உயிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கும். இல்லைன்னா உயிர்ப்பு சக்தி குறைவான குழந்தைகளாக தான் பிறக்கும். பிறக்கும் போதே ஒரு நோய்வாய்ப்பற்றதோடு பிறக்கும். குறிப்பாக ஒன்று சொல்கிறேன் பாருங்கள், ஒன்றாம் தேதி பிறக்கிறவங்களுக்கு அவங்களுடைய அப்பாவுடைய பெயர் எம்மில் ஆரம்பித்தால், ஏதோ நிறைய பேர் இருக்குன்னு வைங்க, அதை நம்ம குறிப்பிட்டு சொல்ல வேண்டாம், எம்மில் ஆரம்பிக்குது அப்படின்னா ஒன்றாம் தேதி பிறக்கிற குழந்தை ஒன்று பத்து பத்தொம்போது இருபத்தெட்டு உயிர்ப்பு சக்தி மிக குறைவாக இருக்கும். அவங்களுக்கு அடிக்கடி நோய்வாய்ப்படுவாங்க. இந்த மாதிரியான
இப்போ அது பேர் வந்து எம்ல ஆரம்பிக்குது அப்படின்னா நம்மளுக்கு இனிஷியல் வந்து எம்ல தான் வரும், அதனால பாதிப்புகள் ஏற்படும்.
ஆமாம் பாதிப்பு பிறக்கும்போது ஒரு குழந்தை பார்த்தீங்கன்னாக்க, குழந்தை பிறக்கும்போது எல்லா குழந்தைகளும் ஒரே மாதிரி பிறக்கிறது இல்லை. ஒரு குழந்தை பிறந்து உடனே டிஸ்சார்ஜ் பண்ணிடுவாங்க. இன்னொரு குழந்தை பிறந்தால் கொஞ்சம் நாள் கழித்து டிஸ்சார்ஜ் பண்ணுவாங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஆஸ்பத்திரியிலேயே ஐசியூலேயே வச்சிருக்கக்கூடிய சூழல்லாம் இருக்குது இல்லையா. நம்ம அதுக்கு நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னாக்க ஒன் இதே மாதிரி ஒவ்வொரு எண்களுக்கும் இருக்குது.
ஓ, ஒரு ஒரு எண்ணுக்குமே இந்த மாதிரி இருக்கு.
ஒரு ஒரு எண்ணுக்குமே அப்பாவுடைய அந்த எழுத்தினுடைய இது இருந்ததுனாக்கா, எதிரி எழுத்தாக இருந்ததுனாக்கா அவங்கள வந்து உயிர்ப்பு சக்தி குறைவாக தான் வச்சுருக்கணும். அது பேர் வைக்கும்போது அதை நம்ம கரெக்டாக வச்சுக்கிட்டோம்னா, கவனிச்சிட்டோம்னா இந்த குறைபாடை நீக்கிக்கலாம்.
ரொம்ப சிறப்பு சார். இப்போ நம்பர்ஸ்ன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, இப்போ ஒருத்தரோட வாழ்க்கையில வந்து முன்னேற்றத்துக்கு காரணமே வந்து சொத்து சேர்க்கிறதோ இல்ல வண்டி வாகனம் சேர்க்கிறதோ அந்த மாதிரி வந்து இப்போ வண்டி வாங்குறாங்க அப்படின்னா இப்போ ஒரு வண்டியோட நின்றாம பல வண்டிகள் வாங்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து ஆஹ் விபத்து இல்லாம இருக்கணும், நல்லபடியா இருக்கணும் அப்படின்னு சொல்லி இது பண்ணுவாங்க.
ஆமாம், இன்றைக்கி அதுதான் முக்கியம். விபத்து இல்லாமல் இருக்கணும்.
அப்படி போகும்போது வந்து நிறைய பேர் வந்து ஃபேன்சி நம்பர்ஸா தேடி போவாங்க. அப்படி இல்லாம அவங்களுக்கான நம்பர்ஸா வந்து எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது, அந்த நம்பர்ஸோட வைப்ரேஷன்ஸ் வந்து அவங்களுக்கு எவ்வளவு தூரம் ஹெல்ப் பண்ணும் சார்?
வாகன எண் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடியது. வாகன எண்ணுன்னு வரும்போது ரெண்டு விஷயம் இருக்குமா அதில். என்னென்னு கேட்டிங்கனாக்கா, ஒரு கெத்துக்காக காமிக்கிறது, all seven numbers, all nine numbers, இல்லை செவன் நம்பர்ஸு, இல்லை பாஸ்ன்னு இப்போ ஒரு நம்பர் வந்திருக்கு. அது தெரியுமா உங்களுக்கு? எட்டு ஜீரோ அஞ்சு அஞ்சுன்னு இருந்ததுன்னா அது பாஸ்ன்னு இவங்க போட்டுக்குவாங்க, அதை மாற்றி.
ஓ, சரி சரி.
ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு ஸ்டேட்டஸை காமிக்கிறதுக்குன்னு உள்ளது ஒன்று இருக்குது. இந்த ஸ்டேட்டஸ் இப்போ வந்து ஒரு குறிப்பு என்னன்னு கேட்டிங்கனாக்கா, எண்களை மட்டும் கூட்டக்கூடாது. T N thirty seven A X six two one seven ஒன்றை மொத்தமாக கூட்டிடணும்.
ஃபுல்லாவே கவர்.
அதுக்கு ஒவ்வொரு எழுத்துக்கும் ஒரு வேல்யூ இருக்குது. எல்லாத்தையுமே கூட்டி பார்த்து தான் டோட்டல் வந்து என்ன நம்பர் வருதோ அதுதான் பேசும். இந்த நாலு டிஜிட்டை கூட்டி வர்றது பேசாது, அது ஞாபகம் வச்சுக்கணும். இவங்க என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கனாக்கா, இந்த ஃபேன்சி நம்பருக்காக எவ்வளவோ செலவு பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்காங்க. அந்த ஃபேன்சி நம்பர்லாம் பார்த்தீங்கன்னாக்கா சில நேரங்களில் எதேச்சியாக நல்லாயிருக்கும், சில நேரங்களில் வந்து அது வந்து நெகன்ஸாக இருக்கும் பட்சத்தில் அது வந்து நிறைய பிரச்சனைகளை ஏற்படுத்தும் தான். அது இயல்பானது தான். நான் என்ன சொல்கிறேன்னு கேட்டிங்கனாக்கா, உங்களுக்குன்னு ஒரு அதிர்ஷ்டகரமான ஒரு எண் இருக்கு இல்லையா, அந்த அதிர்ஷ்டகரமான எண் மட்டுமே பத்தாது. ஏன்னு சொல்கிறேன்னு கேளுங்க, நீங்கள் அந்த வண்டியை நீங்கள் மட்டும் ஓட்ட போடுறதில்லை, யார் யாரோ ஒரு ஒருத்தர் ஓட்டுவாங்க, அவருக்கு எதிரியாக இருக்கலாம். ஸோ நான் என்ன சொல்கிறேன்னு கேட்டிங்கனாக்கா, எல்லாருக்கும் பொதுவான ஒரு அம்சம் உள்ள எண்கள்னு ஒரு வரிசை இருக்குது. அந்த எண்கள் வரிசையை உபயோகப்படுத்தி எடுத்துக்கிட்டால்தான் உங்களுக்கு அந்த வண்டி வந்து விபத்து இல்லாமல் இருக்கும், அதிர்ஷ்டகரமாக இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு ஒரு ஆம்னி பஸ் எடுக்கிறாங்க, இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ரெகுலராக ஓடிக்கிட்டே இருக்கணும், அப்போ தான் அவங்களுக்கு அதில் லாபம் வரும்.
லாபம் இருக்கும். ஆமா, நான் அதுவும் கேட்கலான்ட்டு இருந்தேன்.
ஸோ வந்து அந்த மாதிரியான உள்ளும்போது
இப்போ நிறைய பேர் வந்து வாங்க வாங்கினோடனே விற்குவாங்க, அந்த மாதிரி எல்லாம் இருக்கும்.
ஆமாம், செகண்ட் ஹேண்ட் கார்ஸ் இருக்கு இல்லையா, நீங்கள் போய் பாருங்கள். செகண்ட் ஹேண்ட் கார்ஸ் விற்கிற இடத்துல இருந்து எல்லாத்தையும் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா அந்த நம்பரில் பார்த்தீங்கன்னா டோட்டல் பண்ணி பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் எட்டு. ஸோ அதுதான் சேல்ஸுக்கு வரும்.
ம்
நல்ல காரை ஏன் விற்க போகிறாங்க? அதிர்ஷ்டகரமாக இருக்குது, எந்த பிரச்சனையும் டியூ அதுவே கட்டிக்கும். அந்த மாதிரியான அதிர்ஷ்ட எண்கள் எல்லாம் நம்ம வந்து பொதுவான எண்கள் வரிசைன்னு ஒன்று இருக்குது. அந்த எண் வரிசை எல்லாருக்குமே பொருந்தும். அது நாளைக்கே வேறு ஓனர் வந்தால் கூட அந்த வரிசை எண் வரிசை கண்டிப்பாக அவருக்கு பொருந்தும், அவருக்கு நல்லதாகவே இருக்கும். பெரும்பாலும் அந்த எண்கள் வந்து வியாபாரத்துக்கு வராது. எடுக்கக்கூடியவங்க முதன்மையை முதல்ல எடுக்கும்போதே கரெக்ட் பண்ணி எடுத்துக்கணுங்கிறது தான் இதில் உள்ள முக்கியமான விஷயம். இன்னொரு முக்கியமான விஷயம், அந்த எண்கள் வந்து கேட்சியாக இருக்காது, ஃபேன்சியாக இருக்காது. சில சமயங்களில் கேட்சியாக இருக்கும், சில சமயங்களில் வந்து ரேண்டமாக தான் தெரியும். பட் அதனுடைய எஃபெக்ட் வந்து நல்லாயிருக்கும். நான் இன்னும் கூடுதலாக சொல்ல விரும்புகிறது என்னென்னா, என்னுடைய காரே ஒன்று நான் வச்சுருக்கேன்னு வச்சிங்களேன், அந்த கார் வந்து பஞ்சராக இருந்துச்சுனாக்க நியரஸ்ட் ஒரு பஞ்சர் ஷாப்பில் தான் ஆகும். ஒரு பெல்ட்டை கட்டாச்சுனாக்க பக்கத்துலேயே மெக்கானிக் ஷாப் இருப்பார். நான் வந்து இயற்கையிலேயே இயற்கையாகவே பக்கத்துலேயே எங்கடா பெல்ட்டாக இருந்து போச்சு அப்படின்ட்டு பக்கத்துலேயே பார்க்கும்போது
இயற்கையாகவே அது வந்து கைக்கூடி வரும். இப்படி இயற்கையாகவே கைக்கூடி வரணும்னா என்ன பண்ணணும்?
அதுதான் அந்த நம்பர் சீரீஸ் வந்து கரெக்டாக எடுத்துக்கணும்.
நம்பர்ஸ் வந்து கரெக்டாக வச்சுக்கணும்.
நம்ம வந்து ஒரு இடத்துல விழுகிறது எழுந்திருக்கிறதுலாம் சகஜம்தான். விழுகிறது எப்படி இருந்தாலும் இந்த மீண்டு எழுதல் இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் நம்ம ரொம்ப குறிப்பாக கவனிக்கணும். அதுக்கு இந்த மாதிரியான விஷயங்கள் நமக்கு உதவிகரமாக இருக்குது.
நீங்க இப்போ பேசிட்டு இருக்கும்போது வந்து ஒரு நம்பர்ஸோட பலம் பலவீனம் பத்தி சொன்னீங்க. ஸோ இப்போ நம்மளுக்கான நம்பர்ஸோட பலம் பலவீனம் வந்து நம்மளை எப்படி ரூல் பண்ணும்?
இப்போ உதாரணத்துக்குமா ஒன்றாம் நம்பர்காரங்களுக்கு எட்டாம் நம்பருங்கிறது ஆகவே ஆகாது. சூரியனுடைய எண்ணுக்கும் சனியினுடைய எண்ணுக்கும் வந்து மிகப்பெரிய வித்தியாசம் இருக்குது. சூரியனுடைய வர்ணம் பார்த்தீங்கன்னாக்க ரெட் கலர்னு சொல்லக்கூடியது விப்ஜிஆர்னு வரும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்க எண்கள் ஒன்பது, கிரகங்கள் ஒன்பது, ரத்தினங்கள் ஒன்பது, வர்ணங்கள் ஒன்பது. வர்ணங்கள் ஒன்பதுங்கிற போது ஏழு வர்ணம் கண்ணுக்கு தெரியும், ரெண்டு வர்ணம் மறைஞ்சிருக்கும். ஏன்னா ராகு கேதுக்கள்னு ரெண்டு கிரகங்கள் இருக்குது, அது நிழல் கிரக ஷேடோ பிளானட்ஸ். ஸோ இந்த ரெண்டு ஷேடோ பிளானட்ஸுக்கு உண்டான பிரதியிடும் வர்ணங்கள் என்ன தெரியுங்களா? Infrared, ultra violet. வயலட்டுக்கு அப்பாற்பட்டு விப்ஜிஆரில் ஆரம்ப எழுத்து வி வருது இல்லையா, அது அல்ட்ரா வயலட் இந்த பக்கம் இருக்கும். ரெட்டுக்கு இந்த புறமாக வந்து இன்ஃப்ராரெட் இருக்கும். இந்த ரெண்டுமே கண்ணுக்கு பா காண முடியாத ஒரு வர்ண வலைகளாக இருக்கும். அப்படி ரேடியேஷன்ஸ் அதிகமாக இருக்கும். இந்த விப்ஜிஆர் கலர்ஸில் பார்த்தீங்கன்னாக்கா ஆறுங்கிறது சூரியனை ஆரம்பித்து, இந்த விங்கிறது வயலட்டுங்கிறது சனியனுடைய நம்பர், ஒன்று கொண்டு எதிரிங்கிறது அதில் குறிப்பிடப்படுறது. ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது அவங்க எட்டாம் நம்பர் தேதிகளில் ஒன்றாம் நம்பரில் பிறக்கிறவங்க எல்லாரும் செய்கிறாங்கன்ட்டு எதையுமே எதைச்சா செஞ்சிடவே கூடாது. தேதி மாத வருண வருடத்தை கூட்டி பார்த்து அந்த கூட்டு எண் எட்டுங்கிற நாட்களில் எதையாவது ஒன்று ஆரம்பிச்சிட்டாங்கன்னாக்க அந்த துரதிர்ஷ்டத்தை துடைக்கிறதுக்கு ரொம்ப நாள் ஆகும். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு எண்களுக்குமே இருக்குது. அந்த எண்களை நம்ம கவனித்து அதை எடுத்துக்கிறது நல்லது. இது மாதிரி இல்லைன்னா டோட்டல் ஃபைவ் எடுத்துக்கிட்டோம்னா எல்லாருக்குமே பொருத்தமாக இருக்கும்.
இப்போ நியூமராலஜி அப்படின்னு எடுத்துக்கிட்டா நியூமராலஜி அப்புறம் கலர்ஸ் எல்லாமே இன்டர் கனெக்டட் தானே?
இன்டர் கனெக்டட் எல்லாமே இன்டர் கனெக்ட்.
ஜெம்ஸ் முதற்கொண்டு எல்லாமே இன்டர் கனெக்டட் தான்.
ஆமாம்,
இப்போ ஒரு ஒரு ராசிக்குமே வந்து ஒரு ஒரு கலர்ஸ் அந்த மாதிரி இருக்கும் பட்சத்தில் நியூமராலஜிலுமே வந்து ஒரு ஒரு நம்பர்ஸ்க்குமே கலர்ஸ் இன்டர் கனெக்டட் தான்.
கரெக்டாக கண்டிப்பாக இருக்குமா.
இப்போ ஒரு ஒரு நம்பருக்குமே என்னென்ன கலர்ஸ் வந்து சூட் ஆகும்?
ஆமாம், அதிர்ஷ்ட வர்ணங்கள்னு இருக்குது. பொதுவாக வந்துமா ஒரு ஒரு நம்பருக்கும் வந்து ஒரு மாதிரி மன அதிர்வு வந்து, அதாவது ஒரு திருமண பொருத்தம்னு நம்ம பார்க்குறோம். இப்போ இந்த காலத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க திருமணங்கள் தான் மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கனாக்க பொருத்தங்கள் வந்து சரியான முறைப்படி இப்போ அந்த பழைய முறை ஒன்று இருக்குது, அட்டவணை முறைன்னு ஒன்று இருக்குது. அதாவது பத்து பொருத்தம், பதினோரு பொருத்தம், பத்து பொருத்தம் பார்த்து தான் கல்யாணம் பண்ணியிருப்பாங்க. ஆனால் இந்த கல்யாண தேதி வந்து சரியாக கவனிச்சிருக்க மாட்டாங்க. இந்த கல்யாண தேதியை நீங்கள் கவனிச்சிங்கன்னாக்க உங்கள் ஃப்ரெண்ட் சர்க்கிள்லேயே நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க தேதி மாத வருட கூட்டி எண் பார்த்தீங்கன்னா எட்டு அல்லது ஐந்து இருந்ததுன்னா நடு ரோட்டில் நடக்கிற மாதிரி தான். இந்த கூட்டி எண் கூட்டி எண் எட்டு கூட்டி எண் எட்டுன்னு பார்த்தீங்கன்னாக்க தேதி மாத வருட கூட்டி எண்ணு எட்டு வந்ததுனாக்க அது எட்டுங்கிறது நெகட்டிவ் நம்பர் தான், எல்லாருக்கும் தெரியும்.
குறிப்பா ஏதாவது மந்த் அந்த மாதிரி இருக்கா சார்?
கூட்டி என்ன அஞ்சு அப்படி கிடையாது, எல்லாமே நீங்கள் கூட்டணும்.
அது எக்ஸாம்பிள் என்ன மந்த் அந்த மாதிரி வரும்?
இப்போ உதாரணத்துக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மாதத்தில் வருஷத்தில் மாதத்தை தேதி எல்லாத்தையுமே மொத்தமாக கூட்டி பார்க்கும்போது உங்களுக்கு கடைசியாக பதினேழு இருபத்தி ஆறு முப்பத்தஞ்சுன்னு டோட்டல் நம்பர் வரும். அதை ஏன்னு கூட்டினீங்கன்னா எட்டாம் நம்பர் வரும். அந்த மாதிரி எட்டாம் நம்பர் வரக்கூடாது. அது எட்டாம் நம்பருங்கிறது எல்லாருக்குமே எதிரின்னு தெரியும். பட் அஞ்சாம் நம்பர் வந்து திருமணத்துக்கு எதிரி, குடும்ப விழாக்களுக்கு எதிரி. ஸோ இந்த மாதிரி ரெண்டு நம்பர் வரையிலேயே நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அது பெரும்பாலும் நைன்ட்டி ஃபைவ் பர்சன்ட், ஒரு ஃபைவ் பர்சன்ட் கடவுளுடைய கோட்டா இருக்குது, அவர் காப்பாற்றி விடுவார். நடு ரோட்டில் போகிறவங்களை காப்பாற்றி விடுறாருல, அது மாதிரி. நான் நைன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் பெரும்பாலான விஷயங்களில் இந்த எட்டு ஐந்துங்கிறது மிகப்பெரிய நெகட்டிவ் பலன்களை ஏற்படுத்தி வாழ்க்கையே கேள்விக்குறியாக்கிறோம். ஸோ அது குறித்து கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது.
இப்போ ஏற்கனவே அந்த நம்பர்ஸ்ல வந்து கல்யாணமோ இல்லை நல்ல இதை பண்ணியிருந்தாங்கன்னா அவங்களுக்கு சொல்யூஷன்
நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். பரிகாரம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா தாலி கவுரு மாற்றுவாங்க. செயினில் இருந்தாலும் கீழே தாலி வந்து கொடியாக வந்து கவுரு மாற்றுவாங்க. அப்படி மாற்ற முடியாத பட்சத்தில் கூட ஒரு மஞ்சள் கவுரு, ஒரு பதினோரு மஞ்சள் கவுரு எடுத்துக்க வேண்டியது. தேதி மாதத்தை வருட கூட்டி எண்ணு ஒன்று வர்ற நாட்களை நோட் பண்ணி வச்சுக்க வேண்டியது காலண்டரில். இந்த காலையில் எழுந்துச்சி குளிச்சுட்டு அந்த விளக்கேற்றிட்டு இந்த கவுரை வந்து மஞ்சள் கவுரை ஒரு கவுரை எடுத்து அவங்க கணவன் மூலமாகவோ இல்லை அவங்களே போட்டுக்கிறது. இந்த கவுரை வந்து பதினோரு தடவை பதினோரு கவுரு பதினோரு நம்பர் அந்த தேதியில் மாற்றினீங்கன்னா பதினோரு தடவை மாற்றிட்டிங்கனாக்க உங்களுக்கு அதுக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்கும்,
இனிமே வந்து லைஃப்ல வந்து எந்த பிரச்சனையும் வராது.
வராது. இல்லை ரெஜிஸ்டர் பண்ணாமல் இருந்தாங்கன்னாக்க ஒரு நல்ல தேதியாக பார்த்து ரெஜிஸ்டர் பண்ணிக்கிறது.
ஸோ ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க சார். இப்போ அடுத்ததாக வந்து இப்போ டேட் ஆஃப் பர்த் வச்சு என்னெல்லாம் ப்ரெடிக்ட் பண்ணலாம்?
டேட் ஆஃப் பர்த்தை வச்சுமா உங்களுக்கு முதல் முதல்ல நான் முக்கியமாக நினைக்கிறது எது ஒரு பிள்ளையார் சுழின்னு நான் நினைக்கிறது என்னன்னு கேட்டிங்கனாக்க மந்திரம்னு சொல்லுவாங்க. மந்திரம்னா என்னன்னு கேட்டிங்கன்னா ஒவ்வொரு சாமியை ஒரு தேவதையை வசியப்படுத்துறதுக்கு ஒரு மந்திரம் இருக்குது. அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா எண்கள் வந்து பிறக்கும்போதே நம்மளும் ஒரு தேவதை தான். இந்த தேவதையை வசியப்படுத்துறதுக்கு சு குறிப்பிட்ட மந்திரங்கள் பெயர் வடிவத்தில் தான் இருக்குது. பெயர் தான் மந்திரம்னு நான் சொல்லுவேன். ஸோ பேரமைப்பு கரெக்டாக இருந்ததுனாக்க இது என்ன பண்ணணும்னு கேட்டிங்கனாக்க மிகப்பெரிய நல்ல விஷயங்களை நல்ல மிகப்பெரியதாக்கும், கஷ்ட விஷயங்களை சிறியதாக்கும். உதாரணத்துக்கு ஒன்றாம் நம்பரில் பிறந்திருக்காரு, பிறந்த தேதிக்கு ஏற்ற மாதிரி பெயர் அமைச்சிட்டோம்னாக்க லைஃப்பில் எல்லாமே நல்லபடியாக வந்துடும். வேறு எந்த விஷயமும் நமக்கு தேவைப்படாது. ஸோ அதை கவனித்து கரெக்டாக வச்சிட்டோம்னாக்கா நீங்கள் இந்த அவசர யுகத்தில் நீங்கள் வேறு எதையும் கவனிக்க வேண்டியதில்லை, நீங்கள் சேஃபாக ஒரு பக்கம் செட்டில் ஆகிடுவீங்க.
இப்போ பேர் வைக்கணும் அப்படின்னா முக்கியமாக வந்து கவனிக்க வேண்டிய விஷயங்கள்னா என்ன?
பிறந்த தேதி, அப்புறம் மாத வருடத்தை எல்லாம் கூட்டி பார்க்கும்போது ஒரு தேதி, இப்போ எண் வரும். பிறந்த தேதி எண்ணுன்னு சொல்லக்கூடியது பிறந்த தேதி எண்ணுன்னு சொல்லுவாங்க, விதி எண்ணுன்னு சொல்லுவாங்க. இந்த ரெண்டு எண்களையுமே ரொம்ப குறிப்பாக கவனிக்கணும். மூன்றாவது அவங்க பிறந்த கிழமையும் கொஞ்சம் கவனிக்கணும். அப்புறம் எல்லா எண்களையும் கூட்டினீங்கனாக்கா கடைசியாக பிரமிடு எண்ணுன்னு ஒன்று வரும். பிரமிடு என்னன்னு உங்களுக்கு தெரியுமா தெரியல, அதான் ஃபிபனாக்சி நம்பர்னு சொல்லுவாங்க. ஃபிபனாக்சினா தெரியும் எல்லாருக்கும். அந்த ஃபிபனாக்சி நம்பர் தான் பிரமிட் நம்பர்னு சொல்லக்கூடியது. ஃபிபனாக்சி நம்பருங்கிறது என்னன்னு கேட்டிங்கனாக்க, ஃபிபனாக்சினா என்ன அப்படின்னா ஒரு இயற்கையோட வடிவம். இயற்கையில் வந்து சில வடிவங்கள் வந்து நீங்கள் முதல்ல கேட்டீங்க இல்லைங்களா, அந்த மாதிரி இயற்கையோட வடிவம் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு ஒரு மேத்தமெட்டிக்ஸ் இருக்குது.
அந்த மேத்தமெட்டிக்ஸ் தான் அந்த பிரமிட் நம்பர். அந்த பிரமிட் நம்பரையும் கவனித்து வச்சோம்னாக்க லைஃப் சிறப்பாக இருக்கும்.
இப்போ நிறைய பேர் வந்து இப்போ ஒரு பேர் வச்சிருக்காங்க, அவங்களுக்கு பிடிக்கலன்னு சொல்லி நேம் சேஞ்ச் பண்றவங்களா இருக்காங்க. இல்லைன்னா ஏதாச்சும் ப்ராப்ளம் வந்துச்சு அதனால நேம் சேஞ்ச் பண்றதெல்லாம் இருக்காங்க. இப்போ நேம் சேஞ்சுக்கான விஷயம் ஏதாச்சும் இருக்கா சார்? இப்போ எப்படி சேஞ்ச் பண்ணணும், அதை வந்து சேஞ்ச் பண்ணதுக்கப்புறம் எப்படி அதை ஃபாலோ பண்ணணும்?
ஆ நிறையா இருக்குமா. அது என்னன்னு கேட்டிங்கன்னாமா, முதல்ல சேஞ்ச் பண்ணுறது. இப்போ நம்ம வந்து பேர் வைக்கும் போதே நல்லபடியாக வச்சிட்டோம்னா எந்த பிரச்சனையும் கிடையாது. சில பேர் பார்த்தீங்கன்னாக்க நான் கவனித்த வரைக்கும் மிடில் கிளாஸை காட்டலாம் அப்பர் கிளாஸ்காரங்க வந்த சொத்துக்களை மெயின்டைன் பண்ணணுங்கிறதுக்காக சில நேரங்களில் பேரை செக் பண்ணிவிட்டு நல்லா இல்லைன்னா மாற்றுறவங்க இருக்காங்க. அதே மாதிரி நோய்வாய்ப்படுறவங்க, அடிக்கடி நோய்வாய்ப்படுறவங்க பேரை மாற்றி பயனடையணும்னு நினைக்கும் போது முதல்ல நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கனாக்க, எடுத்தோன்னே போய் நேம் சேஞ்ச் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கனாக்க, ஒரு நல்ல நாளில், ஒரு குறிப்பிட்ட நாளில் எத்தனை தடவை நம்ம எழுத, இப்போ உதாரணத்துக்கு நாற்பத்தி ஆறில் ஒரு பேர் வச்சுருக்காங்க. இந்த நாற்பத்தி ஆறு பேர்னால் நாற்பத்தி ஆறு தடவை கேபிட்டல் லெட்டரில் நம்ம எழுதிட்டு வரணும். எழுதும்போது எண்கள் சைடில் போடக்கூடாது. எண்ணி எண்ணி பார்த்து எழுத எழுத எண்ணி பார்த்து நிறைவு செஞ்சுக்கணும். இது மொதல் ஒரு நாள் இது ஸ்டார்ட் பண்ணிவிட்டு ஒரு நூற்றி எட்டு நாள் நீங்கள் இது எழுதிட்டு வாங்க. உங்களுக்கு ஃபஸ்ட்டு எங்கே சேஞ்ச் வரும்னாக்க மனதில் ஒரு கிளாரிட்டி வரும். ஃபஸ்ட்டு வந்து மனதில் ஒரு கிளாரிட்டி வரும். அந்த கிளாரிட்டி வந்ததுக்கு பிறகு உங்களுக்கு இது ஒரு கான்ஃபிடென்ஸை கொடுத்துருக்கு, ஒரு சேஞ்சஸ் நல்லா தெரியுது, வெளியில் வட்டார பழக்க வழக்கங்கள், இந்த மாதிரி வெளி வட்டார இந்த ஃபைனான்ஸ் பிரச்சனைகள் இதெல்லாம் தீருது, நமக்கு நல்லதாக தெரியுது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து கெசட் நோட்டிஃபிகேஷன் ஒன்று கொடுக்கணும். இப்போ கெசட் நோட்டிஃபிகேஷனுங்கிறது இன்றைய தேதி கூட, இப்போ இன்றைக்கி தேதி என்ன, நம்ம பிப்ரவரி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல பேசிகிட்டு இருக்கோம். இந்த தேதிக்கு பார்த்தீங்கன்னாக்க முன்னாடி மாதிரி கிடையாது. முன்னாடியெல்லாம் வந்து வீட்டில் இருந்தே நம்ம எழுதி கொடுத்தோம்னா அவங்க அக்செப்ட் பண்ணி ஒரு டிடி வாங்கிட்டு பண்ணி கொடுத்துட்டாங்க. இப்போ இந்த லேண்ட்ஸ் ப்ராப்ளம்ஸ், லேண்ட்ஸ் ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாம் விலை ஏறினதுனால இதன் மூலமாக நிறைய சங்கடங்கள் வந்ததுனால அவங்க என்ன பண்ணுறாங்கனாக்க, ஒவ்வொரு தமிழ்நாட்டில் நாலு சென்டர்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. சேலம், மதுரை, மெட்ராஸ், அந்த மாதிரி வேறு திருநெல்வேலியோ நம்ம ஒரு நாலு பக்கம் ரெடி பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்கள் நேராகவே அங்கே போயிடணும். அந்த ஆஃபீஸுக்கு போய் டிடி அவங்களே எடுத்து அங்கேயே எடுத்துக்கலாம். உங்களுக்கு தேவையான டாக்குமெண்ட்ஸ், ஆதாரம்லாம் எடுத்துகிட்டு போயிட்டிங்கன்னா நேம் சேஞ்ச் அவங்க அங்கேயே பண்ணி கொடுத்துட்றாங்க. ஆனால் இதுக்கு பிறகு என்னென்னா கெசட் நோட்டிஃபிகேஷன் வர்றதுக்கு ஒரு மாதம் லேட் ஆகும். அது கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் ஆகும். வந்ததுக்கு பிறகு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, இ சேவா மையங்கள் நிறைய வந்திருக்கு இப்போது. அங்கே கொண்டுட்டு போய் இந்த கெசட் நோட்டிஃபிகேஷனை காமிச்சிட்டிங்கனாக்க இதை பிரதானமான ஒரு ஐடியா வச்சு உங்களுக்கு ஆதார் கார்டில் உள்ள பேரை மாற்றி கொடுத்துருவாங்க. அதை அடிப்படையாக வச்சு எல்லாத்தையும் படிப்படியாக பண்ணிடலாம். பாஸ்போர்ட் வரைக்கும் நம்ம மாற்றிக்கலாம். இதை மாற்ற முடியாத விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பழைய எஜுகேஷன் சர்டிஃபிகேட்ஸ் மாறாது. அதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, நோட்ரி பப்ளிக் கடைசியாக வந்து நோட்ரி பப்ளிக்கிட்ட ஒரு சர்டிஃபிகேட் பண்ணிக்குவாங்க. பழைய ஆளு தான் இவர் அப்படின்னு ஒரு நோட்ரி சர்டிஃபிகேட் கொடுத்துட்டாங்கன்னா உங்களுக்கு ப்ராப்ளம் சால்வ்.
ரொம்ப சிறப்பாக வந்து நியூமராலஜி படி நிறைய விஷயங்கள் வந்து நம்ம நேயர்களுக்காக சொல்லியிருக்கீங்க சார். இதே மாதிரி அடுத்த ஒரு சிறப்பான நேர்காணல இன்னொரு விஷயத்தை பத்தி நம்ம பேசலாம். அது வரைக்கும் நன்றி.
வாழ்க வளமுடன். வணக்கம்மா, நன்றி.